Hi friends, welcome to sivifamily vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர் பம்மல், அங்கே தான் வந்துட்டு திருவிழா. ஸோ அதனால் அதுக்கு போயிருக்கோம். இது ரெண்டாவது வருஷம். போன வருஷம் போட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். இந்த வருஷமும் வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதால நான் எப்படி கிளம்பியிருக்கேன், சாரீலாம் கட்டணும். போன வருஷம் சாரீலாம் கட்டிட்டு போனேன். இந்த வாட்டி வந்துட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குன்றதால சுடிதார் போட்டுட்டேன், அது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா, நான், என்னோட இன்னொரு தங்கச்சி, மற்றவங்களாம் வரல. மற்றவங்களுக்குலாம் வந்துட்டு இது வந்து வீக் டேஸுன்றதால ஒர்க்கு அந்த அதில் வந்து லீவும் போட முடியாது, பர்மிஷன் போட முடியாதுன்னு சொல்லிட்டு பிஸியாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வரைக்கும் மட்டும் போனோம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. அதே போல் போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் வந்துட்டு தீ மிதிக்கும் போது ரொம்ப எனக்கே வந்து மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப அழகெல்லாம் குத்தி உடம்புல அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப அப்படின்னு சொல்ல பரவசமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. அதாவது அவங்கவுங்களுடைய வேண்டுதல் இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. இது அப்படி பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. ஸோ இது ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுவாங்கன்னா, அம்மா சொன்னது, அங்கே வந்து நெருப்பில் வந்து ஒரு பூ போடுவாங்க, அது மலரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தீ மிதிப்பாங்க. ஸோ இது வந்து அங்கேருந்து இன்னொரு கோவிலேருந்து அங்கேருந்து வருவாங்க. ஃபுல் டே விரதம் இருந்துட்டு அங்கேருந்து வந்து ஃபுல்லாக நெருப்பு அப்படியே மிதிச்சுட்டு ஒரு வாட்டி மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு 3 வாட்டி வந்துட்டு அந்த நெருப்பு குண்டத்தை வந்து சுற்றி வருவாங்க. ஸோ எப்பயுமே ஒரு டைமிங் இருக்கும். அப்புறம் நம்ம அந்த டைமிங் போனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும். நாங்கள் வந்து 1 மணி நேரத்துக்கிட்ட நின்றுட்டோம், கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் கிட்ட நின்னோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு வந்து தீ மிதித்து போகவே. தொடர்ந்து 11 நாள் திருவிழா நடக்கும். நான் ஒரு ஒரு நாளைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். இங்கேருந்து நாங்கள் லாங்கு, இப்போ நம்ம வீட்டுக்கிட்டேருந்து அங்கேன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே வர வழி, இங்கேனா இங்கேருந்து போகணும். ஸோ அதனால் போகாமலே விட்டாச்சு. நடுவில் ஒரே ஒரு நாள் வந்துட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அதோட இன்னைக்கு திருவிழா அப்போ போயிருந்தோம். ஸோ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய நாதஸ்வரம் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த சவுண்டே சூப்பராக இருந்துச்சு. அதே போல் அவங்க எல்லாருமே வரும்போது பார்க்கவே நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு அந்த வாயில் அந்த குலவை சத்தம், அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி அந்த ஓம் சக்தி பராசக்தி இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நான் அடுத்த வருஷம்லாம் வந்துட்டு இன்னும் நல்லா பார்க்கணும். காலையிலையும் பார்த்தீங்கன்னா காளி வரும், காளி வேஷம் போட்டுட்டு அவங்க வருவாங்க. ஸோ அதுவுமே சூப்பராக இருக்கும். இந்த வாட்டி அதுவுமே நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த டைமிங். ஆக்சுவலாக இது மோஸ்ட்லி இந்த வீக் டேஸில் வர்றதால நிறைய பேர் வந்து அது ஸ்கூல் டைம் ஆஃபீஸ் டைமுன்றதால நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதே வந்துட்டு ஒரு லீவ் மே மாதம் இல்லாட்டி சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அது போன வருஷமும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, இந்த வருஷமும் இப்படி தான் இருந்துச்சு. ஆனாலுமே கூட்டம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம். காலையில் காளி பார்க்குறத விட இந்த டைமுக்கு வர கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அதே போல் குட்டி குட்டி கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. இதுவும் வச்சுருந்தாங்க, கச்சேரி வச்சுருந்தாங்க. தொடர்ந்து 11 நாள் வச்சுருந்தாங்களான்னு தெரில, ஆனால் 2 டேஸாக வச்சுருந்தாங்க. இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறதை பார்த்தீங்கன்னா என்னோடய அத்தையோட பையன், அவருமே அலகு குத்திருக்காரு.
வாயில் இந்த பக்கம் குத்தி இந்த பக்கம் எடுத்திருக்காங்க. தீ மிதிச்சுட்டு போன உடனே அங்கேருந்து அப்படியே உருவி எடுக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கே இன்னும் பயமாக இருக்குது. அதை நான் வீடியோ எடுக்கலை, அதை பார்த்துட்டே அப்படியே இருந்துட்டேன். பயமாக இருந்துச்சு பார்க்கவே. நிறைய பேருக்கு சாமியும் வந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வாட்டி எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக, போன வாட்டி வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட், ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு திருவிழா கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன். இந்த வருஷம் வந்து ரொம்ப பக்தி பரவசமாக பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் அலகு குத்திருக்காங்க. அது அந்த கன்னத்தில் வந்து காயம் எப்படி வலிக்குமா, ஆறுமா, வலிக்கும் கண்டிப்பாக, எப்போ ஆறும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு, சாப்பிட முடியுமா அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பேர் குத்திருந்தாங்க. அதே போல் வந்து இதுவும் அழகுமே வந்து சுற்றி பின்னாடி எலுமிச்சை பழம் இந்த மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக தீ மிதிச்சிட்டாங்க. மிதிச்ச உடனே தண்ணி ஊற்றி விட்ருவாங்க அதில். அதுக்கப்புறம் சாமி அந்த இது நெருப்பு இதே வந்துட்டு 3 வாட்டி வந்து சுற்றி வந்தாங்க. இதில் வந்து என்னன்னா, இது முடிஞ்சிருச்சுனாலே எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்களா. இவங்க சுற்றி வரும்போது நிறைய பேருக்கு இடம் கேப் இல்லாமல் போயிடுச்சு. அவங்க கிளியர் பண்ணி இவங்க சுற்றி வர்றதுக்கே வந்துட்டு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதே போல் அதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்குள்ள போய் சாமியை பார்க்க முடியாது. அது வரைக்கும் சாமி ஃப்ரீயாக தான் இருக்கும், உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் இவங்க முடிச்சதுக்கப்புறம் உள்ளேயே போக முடியாது. அதுக்கப்புறம் உள்ளே கொஞ்சம் நிறைய ப்ராசஸ் நடக்கும். அதனால நாங்கள் முன்னாடியே சாமியை கும்பிட்டுட்டு தான் நேராக வந்துட்டு இதுக்கே வந்தோம், கிரவுண்டுக்கே வந்தோம். இங்கே ஃபுல்லாக முடிச்சுட்டு இவங்க ஃபுல்லாகவே இது எடுத்து ஃபுல்லாகவே சுற்றி முடிச்சதுக்கப்புறம் இவங்க அப்படி போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு கடைக்கு போயிட்டோம். ஸோ 2 கடைக்கு போயிருந்தோம். ஒன்று வந்துட்டு பெட்டு, இந்த கட்டிலுக்கு பெட்டு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இங்கெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. பாரிஸை விசாரிச்சோம், அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அங்கே போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். மேலே கீழே ரெண்டுத்துக்குமே. இன்னொன்று ஒரு கட்டில் ஒரு பெட்டு இருக்குது, அதை கொஞ்சம் சைஸ் கம்மி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி போட்டுடலாமான்னு யோசிச்சுட்ருக்கோம். ஸோ இது வந்து பாதியில் அப்படியே இந்த ப்ராசஸ் அப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்து 2 நாளாக வந்து காரை க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி காரை வந்து வாஷ் கொடுத்துட்டோம், சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க வீட்டு பக்கத்துலேயே. இப்போ பாலிஷ் மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முதல்லயே வந்து வெளியே நிற்கும், அப்படியே வெயிலே நிற்கும், டஸ்ட்டு பயங்கரமாக படும். ஏன்னா ரோடுன்றதால ஒரு மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் கவர்டுன்றதால இனிமேல் நமக்கு பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல டைம் இருக்குது. ஏன்னா முதல்ல ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும் காரு. வாங்கின புதுசுலேயே இப்படி வெயிலில் நிறுத்துகிறோமே மழையில் நிறுத்துகிறோமே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கவர்டு கார் பார்க்கிங்கிறதால கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது, அது நல்லா தொடச்சி அப்படி வைக்கிறதுக்கு. அதே போல் எலி, அங்கே எலி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். எலி வந்து ஊஞ்சலாடுது, உள்ள குடும்பமே நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து எலி தொல்லை இல்லை, ஒன்றுமே இல்லை. ஸ்மெல்லுமே வந்துட்டு உள்ளே நார்மலாக என்ன வாஷ் என்ன பர்ஃப்யூம் வச்சுருக்கோமோ அது அந்த ஸ்மெல் வருது. அங்கெல்லாம் வந்து என்ன பர்ஃப்யூம் வச்சுருந்தாலும் பர்ஃப்யூம் வச்சுருப்பேன், ப்ளஸ் அந்த உருண்டை போட்டிருப்பேன், எல்லாத்தோட ஸ்மெல்லை தாண்டி எலி ஸ்மெல் தான் வரும். ஸோ இது வந்து இந்த ஸ்க்ராட்சுக்காக வாங்கின க்ரீமு. இது வந்து எக்ஸ்பைரி டேட்டே முடிஞ்சிருச்சு. அப்போ வாங்கின புதுசாக வாங்கினது போல். அதை வச்சு தான் நிறைய ஸ்க்ராச்சஸ் வந்துச்சு. இந்த வாட்டி நம்ம வீட்டுக்கு மாறும்போது அதை நிறைய யூஸ் பண்ணிட்டோம்ல, அதனால அங்கங்கே ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு தேய்ச்சி எடுத்துடலாம் பார்த்தா அது எக்ஸ்பைரி டேட்டே முடிஞ்சிருச்சு. அதனால முடிஞ்ச அளவுக்கு பாலிஷ் மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலிஷ் ஒன்று போட்டோம். ஆல்ரெடி கார் வாஷும் கொடுத்துட்டோம். அதனால் வந்துட்டு இதுவே நல்லா தான் க்ளீனாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பாலிஷ் போட்டு வச்சுட்டா டஸ்ட் அவ்வளோ சீக்கிரத்தில் படாது. பாலிஷை போட்டுட்டு காரை கவரை போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். எங்களுக்கு வந்துட்டு இந்த வீடு மாறதுல பயங்கர சந்தோஷம். அதில் மெயினான ஒரு சந்தோஷம் காருக்கு கவர்டு கார் பார்க்கிங் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ இருக்கிற நிறைய பிரச்சனையில் வந்து இப்படி ஒன்று இருக்குது.
கார் இருக்குது, பார்க்கிங் இல்லாமல் நிறைய காசு கொடுத்து வாங்குகிற காரை கூட பார்க்கிங் இல்லாமல் ரோட்லேயே அப்படி நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ வந்துட்டு புதுசாக ரூல்ஸ் வந்திருக்காமே, கார் பார்க்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சர்டிஃபிகேட் நம்ம ப்ரொவைட் பண்ணால் தான் காரே வாங்க அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ரூல்ஸ் வந்திருக்கான். ஸோ எந்த அளவுக்கு பார்க்கிங் வந்து எல்லாரையும் <laughs> பாதிச்சிருக்குன்றது பாருங்கள். ஸோ அந்த வகையில் நமக்கு இப்படி கார் பார்க்கிங் கிடைச்சிட்டுன்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கார் பாலிஷை போட்டுட்டு அந்த சமயத்தில் குருவும் ஸ்கூல் விட்டு வந்துட்டான். அப்புறம் சரி முடிஞ்ச அளவுக்கு பாதி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணேன். அதுக்கப்புறம் மீதி நான் வீடியோ அப்லோடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் மேலே வந்துட்டேன். இவர் ஃபுல்லாகவே தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்ணாடி ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிவிட்டு, கண்ணாடிக்கும் ஒரு க்ளீனர் வச்சுருக்காரு, கண்ணாடி க்ளீனர்னு ஒரு லிக்விட் மாதிரி இருக்குது, அதுவுமே சூப்பராக இருக்கும். ஆல்கஹால் ஸ்மெல் வரும் லைட்டாக, அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அதையுமே அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு சரி நீங்கள் வாங்க நான் மேலே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே வந்துட்டேன். பசங்க, குட்டி பசங்க நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. பால் விளையாடுறாங்க, கிரிக்கெட் பால் விளையாடுறாங்க. கார் மேலே பட்டுருமோன்னு ஒரு பயம் இருந்துச்சு. இருந்தாலும் சொல்லிவிட்டு எப்படியா பார்த்துக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.